திருவண்ணாமலை மாவட்டம் செய்யாறு ஆற்காடு சாலையில் உள்ள அரசு கல்லூரியில் கௌரவ விரிவுரையாளர்கள் வகுப்பை புறக்கணித்து நான்காவது நாளாக போராட்டத்தில் ஈடுபட்டனர். அறிஞர் அண்ணா அரசு கலைக்கல்லூரியில் பணிபுரியும் நூற்று அறுபத்தி ஓரு கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம் உள்ளிட்ட ஐந்து அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி வருகின்றனர். கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகளுக்கு துண்டு பிரசுரங்களை வழங்கி நான்காவது நாளாக வகுப்பை புறக்கணித்து போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர்.
எல்லா துறைகளிலும் இருப்பவர்களை கால வரன்முறை செய்து பணி வரன்முறை செய்யும் நம்முடைய தமிழக முதலமைச்சர் ஐயா அவர்கள் எங்களையும் பணி நிரந்தரம் செய்யுமாறும் பணி வரன்முறை செய்யுமாறும் பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போராட்டம் தமிழ்நாடு அரசுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் எதிரானது இல்லை என்றும் இது கௌரவ விரிவுரையாளர்களின் உரிமை போராட்டம் என்றும் முழக்கமிட்டனர். தமிழ்நாடு, தெலங்கானா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் ஜெயின் கோயில்களை குறிவைத்து கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டு வந்த அறுபது வயது மதிக்கத்தக்க நபரை காவல்துறையினர் கைது செய்தனர். சென்னை மின்ட்டு தெருவில் அமைந்துள்ள ஜெயின் கோயிலில் ஐநூறு கிராம் தங்கப்பட்டை மற்றும் பத்து கிலோ வெள்ளி கிரீடம் கடந்த ஆண்டு கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பாக வழக்கு பதிந்த காவல்துறை விசாரணையை தொடங்கினர். இதனிடையே மூன்று மாதங்களுக்கு முன்பு தெலங்கானா மாநிலம் காச்சிகுடா மாவட்டத்தில் உள்ள ஜெயின் கோயிலில் கொள்ளையடிக்கப்பட்டது. இது தொடர்பான சிசிடிவி காட்சிகளை பெற்று ஆய்வு செய்த யானை கவுனி போலீசார் இரு கொள்ளை சம்பவத்திலும் ஈடுபட்டது ஒரே நபர்தான் என்பதை உறுதி செய்தனர். காவல்துறையின் தீவிர விசாரணையில் கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டது மராட்டிய மாநிலம் புனேவைச் சேர்ந்த ஜீவன் என்பது தெரியவந்தது. இதையடுத்து புனே விரைந்த தனிப்படை காவல்துறையினர் ஜீவன் சிங்கை கைது செய்து தமிழ்நாட்டிற்கு அழைத்து வந்தனர்.
இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெறவுள்ள ஒருநாள் உலகக்கோப்பை தொடரில் இந்திய அணிக்காக விளையாடி கோப்பையை வெல்ல விரும்புவதாக இந்திய அணியின் முன்னாள் கேப்டன் ரோஹித் சர்மா தெரிவித்துள்ளார். சர்வதேச டி டுவெண்டி மற்றும் டெஸ்ட் போட்டிகளிலிருந்து ஓய்வை அறிவித்த ரோஹித் சர்மா ஒருநாள் போட்டிகளில் மட்டும் விளையாடி வருகிறார். இதனிடையே அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை தொடரில் ரோஹித் சர்மா பங்கேற்பது குறித்து பல்வேறு சந்தேகங்கள் முன்வைக்கப்பட்டன. இந்நிலையில் ஐசிசி நிகழ்வு ஒன்றில் பேசிய ரோஹித் சர்மா ஐம்பது ஓவர் உலகக்கோப்பை போட்டிகளை பார்த்து வளர்ந்ததாகவும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையே கிரிக்கெட்டின் உச்சம் என்பதால் அந்த கோப்பையை வெல்ல வேண்டும் என தெரிவித்துள்ளார். மேலும் ஐம்பது ஓவர் உலகக்கோப்பையை வெல்ல என்னால் முடிந்த அனைத்தையும் செய்வேன் என்றும் ரோஹித் சர்மா திட்டவட்டமாக கூறியுள்ளார். பிரபல பாலிவுட் நடிகர் ரன்வீர் சிங்கிற்கு கோடிக்கணக்கான ரூபாய் பணம் கேட்டு வாட்ஸ்அப் மூலம் மிரட்டல் விடுக்கப்பட்டுள்ளது. ரன்வீர் சிங் மொபைல் எண்ணுக்கு மர்ம நபர் ஒருவர் வாட்ஸ்அப் மூலம் குரல் பதிவு அனுப்பி பணம் கேட்டு மிரட்டல் விடுத்துள்ளார். இது தொடர்பாக ரன்வீர் மும்பை காவல் நிலையத்தில் புகார் அளித்ததால் விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. அதைத் தொடர்ந்து மும்பை பிரபாதேவியில் வசிக்கும் ரன்வீர் வீட்டிற்கு பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. ரன்வீர் சிங்கும் தனது தனிப்பட்ட பாதுகாவலரின் எண்ணிக்கையை அதிகரித்துள்ளதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் வாட்ஸ்அப் மூலம் குரல் பதிவு அனுப்பியவர்கள் லாரன்ஸ் பிஷ்னோய் கூட்டத்தை சேர்ந்தவர்களாக இருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். திரைப்பட தயாரிப்பாளர் ரோஹித் ஷெட்டி வீட்டின் முன்பு துப்பாக்கிச்சூடு நடந்த சில நாட்களுக்குள்ளேயே நடிகர் ரன்வீருக்கு வாட்ஸ்அப் மூலம் மிரட்டல் வந்திருப்பது பாலிவுட் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
குமரி கேரள மலையோர கிராமத்தை இணைக்கும் வகையில் நெய்யாறு அணை குறுக்கே கட்டப்பட்ட புதிய பாலத்தை கேரள முதலமைச்சர் பினராயி விஜயன் திறந்து வைத்தார். கேரள மாநிலம் கும்பிச்சல் கடவு பகுதியில் உள்ள பழங்குடியின சமூக மக்கள் சாலை வசதி இல்லாமல் அத்தியாவசிய தேவைக்கு நெய்யாறு அணையை கடந்து செல்ல வேண்டிய சூழல் இருந்தது. அதைத் தொடர்ந்து நெய்யாறு அணைப்பிடிப்பு இடையே பாலம் வேண்டி ஐம்பது ஆண்டுகளாக கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்நிலையில் பதினெட்டு கோடி ரூபாய் செலவில் அப்பகுதியில் கட்டப்பட்ட புதிய பாலத்தை மக்கள் பயன்பாட்டிற்காக பினராயி விஜயன் திறந்து வைத்தார். இதனால் பழங்குடியின சமூக மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் கும்பிச்சல் கடவிலிருந்து குமரி மாவட்டத்திற்கு கல்லூரி பயின்று வருபவர்களுக்கு ஏதுவாக தமிழ்நாடு அரசு பேருந்துகளை இயக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். லாரிகளின் தகுதிச் சான்று கட்டணம் நாற்பது சதவீதம் உயர்த்திய ஒன்றிய அரசை கண்டித்து திருவாரூர் மாவட்டத்தில் பத்தாயிரம் லாரிகளின் உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர். லாரிகள் தகுதிச் சான்று கட்டணத்தை எண்ணூற்று ஐம்பது ரூபாயிலிருந்து இருபத்தி எட்டாயிரத்து ஐநூறு ரூபாயாக ஒன்றிய அரசு உயர்த்தியுள்ளது. இதனால் தமிழ்நாடு முழுவதும் ஒரு லட்சத்திற்கும் மேற்பட்ட லாரிகளை புதுப்பிக்க முடியாமல் உள்ளது. இந்நிலையில் லாரிகள் தகுதிச் சான்று கட்டணத்தை உயர்த்திய ஒன்றிய அரசை எதிர்த்து திருவாரூர், பேரளம், மன்னார்குடி, திருத்துறைப்பூண்டி உள்ளிட்ட பகுதிகளில் பத்தாயிரத்திற்கும் மேற்பட்ட லாரிகளின் உரிமையாளர்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளனர்.
குறிப்பா டெல்டாவில் பாத்தீங்கன்னா மூவாயிரம் வண்டி எஃப்சி பண்ணி புதுப்பிச்சு, அதாவது பெயிண்ட் அடிச்சு புதுப்பிச்சு நிக்குது, எஃப்சி எடுக்க முடியாம நிக்குது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா முப்பத்தி ஓராயிரத்தி ஐநூறு ரூபாய் கேட்கறதுனால எங்களால கட்ட முடியாத சூழ்நிலையா இருக்கு. இந்த இந்த எஃப்சி பீஸை பழைய நடைமுறைக்கு மத்திய அரசும் கொண்டாடணும், மாநில அரசு அழுத்தம் கொடுத்து எங்களுக்கு கொண்டாடணும்.
இதன் தொடர்ச்சியாக திருத்துறைப்பூண்டி லாரி உரிமையாளர் சங்க அலுவலகம் முன்பு கட்டணத்தை ஒன்றிய அரசு திரும்பப் பெற வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
தஞ்சை சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழக ஆக்கிரமிப்பு வழக்கில் அமைக்கப்படும் விசாரணை குழுவினர் தங்களின் கருத்துக்களையும் கேட்க வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர். திருமலை சமுத்திரத்தில் அமைந்துள்ள சாஸ்திரா நிகர்நிலை பல்கலைக்கழகம் ஆக்கிரமிப்பு செய்துள்ள முப்பத்து ஓரு ஏக்கர் அரசு நிலத்தை மீண்டும் அரசிடம் ஒப்படைக்க சென்னை உயர்நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டது. இதை எதிர்த்து சாஸ்திரா பல்கலைக்கழகம் உச்சநீதிமன்றத்தை நாடியதை அடுத்து இது தொடர்பாக விசாரிக்க நான்கு பேர் கொண்ட குழு அமைக்கப்பட்டது. இந்த வழக்கில் தமிழ்நாடு அரசு சீராய்வு மனு தாக்கல் செய்ய வேண்டும் என்று அப்பகுதி விவசாயிகள் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
நாங்கள் கேட்டுக்கிறது என்னன்னு சொன்னால், அந்த கமிட்டியோட விசாரணை வெளிப்படையாக நடத்தப்படணும். சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புப்படி இருக்கக்கூடிய அந்த கமிட்டி, அமைக்கப்படக்கூடிய கமிட்டி மூணு பேர் அல்லது நாலு பேர் கொண்ட கமிட்டி விசாரணை எங்கள் ஊரில் வந்து எங்கள் கிராமத்தில் நடத்தணும். கிராமத்து மக்களுடைய கருத்தை கேட்கணும். அது பூரா ஆக்கிரமிச்சிருக்காங்க. அவங்க சொந்தமாக வாங்கின இடத்துல கட்டாமல் அவங்க வந்து அரசாங்க இடத்துல கட்டி கட்டிக்கிட்டு அப்படியே மாலை மா மாட மாளிகை கூட கோபுரமாக கட்டியிருக்காங்க.
அரசுக்கு சொந்தமான முப்பத்து ஓரு ஏக்கர் நிலத்தை ஆக்கிரமித்து பல கட்டிடங்களை கட்டிய சாஸ்திரா பல்கலைக்கழகம் தற்போது மாற்று இடம் தருவதாக கூறுவதை ஏற்கக்கூடாது என்றும் விவசாயிகள் வலியுறுத்தியுள்ளனர்.
நீலகிரி மாவட்டம் கோத்தகிரி அருகே பஜார் பகுதியில் உலா வந்த சிறுத்தையால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளனர். கோத்தகிரி சுற்றுவட்டார பகுதிகளில் சிறுத்தை, காட்டெருமை, கரடி உள்ளிட்ட வனவிலங்குகளின் நடமாட்டம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. குறிப்பாக உணவு, தண்ணீர் தேடி குடியிருப்பு பகுதிகள் சாலைகளில் உலா வருகிறது. இந்நிலையில் கோத்தகிரி அருகே பஜார் பகுதியில் குடியிருப்பு பகுதிகளில் உலா வந்த சிறுத்தையின் சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது.
சிறுத்தை நடமாட்டத்தால் பொதுமக்கள் அச்சத்தில் உள்ளதை தொடர்ந்து இரவு நேரங்களில் வனத்துறையினர் ரோந்து பணியில் ஈடுபட வேண்டும் என கோரிக்கை விடுத்துள்ளனர். கொருக்குப்பேட்டையில் தொன்னூற்றாறு கோடி ரூபாய் செலவில் புதிதாக கட்டப்பட்ட ரயில்வே மேம்பாலத்தை முதலமைச்சர் MKStalin திறந்து வைத்தார். கொருக்குப்பேட்டை மணலி சாலை மற்றும் எண்ணூர் நெடுஞ்சாலையில் தினமும் ஆயிரக்கணக்கான வாகனங்கள் செல்கின்றன. மேலும் அப்பகுதியில் அமைக்கப்பட்ட பாலம் குறுகிய பாலம் என்பதால் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் பொதுமக்களின் முப்பது ஆண்டுகால கோரிக்கையை நிறைவேற்றும் வகையில் கொருக்குப்பேட்டையில் உள்ள மணலி சாலையில் கட்டப்பட்டு வந்த புதிய ரயில்வே மேம்பாலத்தை முதலமைச்சர் MKStalin திறந்து வைத்தார்.
கூட்ஸ் வந்து காலையில், அதுவும் மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் டைமில் தான் வந்து ஸ்டார்ட் ஆகும். அது அது வந்துச்சுன்னா ஆஃபீஸ் போகிற டைமில் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இப்போ இந்த பாலம் கட்டுறதுனால அந்த ஆஃபீஸ் டைம் வந்து நம்ம கரெக்டாக போய் ரீச் ஆகிறதுக்கான ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க இந்த பாலம் திறந்ததுக்கு. ஏன்னா என்னோடய கர்ப்பிணி ஒய்ஃப் வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு தான் நாங்கள் கொருக்குப்பேட்டை போயிட்டு இருந்தோம். ஒரு ஆட்டோவில் போனால் கூட ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஏன்னா பைக்கில் தான் போயிட்டு வர மாதிரி இருந்தது. இப்போ ஆட்டோவில் போனாலும் சரி எல்லாத்துக்குமே வந்து வசதியாக இருக்குது.
முன்னதாக கொருக்குப்பேட்டை எண்ணூர் நெடுஞ்சாலையில் கட்டப்பட உள்ள மேம்பாலத்திற்கும் புதிய பூங்காவிற்கும் முதலமைச்சர் MKStalin அடிக்கல் நாட்டினார். ஒன்றிய அரசின் தொழிலாளர் வரைமுறை சட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து கேரளாவில் நடைபெற்று வரும் முழு அடைப்பு போராட்டத்தால் தமிழ்நாட்டு பேருந்துகள் எல்லைப் பகுதியான களியக்காவிளையில் நிறுத்தப்பட்டன. களியக்காவிளை பாறசாலை உள்ளிட்ட தமிழ்நாடு கேரள எல்லையில் உள்ள கடைகள் அடைக்கப்பட்டன. கேரளாவிலிருந்து குமரி மாவட்டத்திற்கு அரசு பேருந்துகள் இயங்கவில்லை. இதேபோன்று தமிழ்நாட்டு பேருந்துகளும் நாகர்கோவிலிருந்து எல்லைப் பகுதியான களியக்காவிளை வரை மட்டுமே இயக்கப்பட்டன. பேருந்து சேவை இல்லாததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். கேரள பேருந்துகளும் நாகர்கோவிலிருந்து களியக்காவிளை வரை மட்டுமே இயக்கப்பட்டன. பேருந்து சேவை இல்லாததால் கேரளா செல்லும் பயணிகளும் பொதுமக்களும் அவதியடைந்தனர். தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பகுதியில் அறுவடை செய்த நெல்லை விரைவில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். பெரியகுளம் வடகரை உள்ளிட்ட பகுதிகளில் மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட ஏக்கரில் முதல் போக நெல் சாகுபடி செய்யப்பட்டு தற்போது அறுவடை பணிகள் தீவிரமடைந்துள்ளன. அறுவடை செய்த நெல்லை கொள்முதல் நிலையம் முன் குவித்து வைத்து பத்து நாளாக காத்திருப்பதாக விவசாயிகள் வேதனை தெரிவித்துள்ளனர்.
விவசாயிகள் விளைவித்த நெல்மணிகளை கொள்முதல் செஞ்சா எங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். என்னன்னா ஒரு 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 வாரம் ஆனா கூட எங்களுக்கு இடை இழப்பீடு ஏற்படும். நெல்லுல நெல்லு காயும் இடை இழப்பீடு ஏற்படும். அதுக்காக வருவாய் கணிசமா கம்மியாகும் எங்களுக்கு. காலதாமதம் இல்லாம நெல் கொள்முதல் அமைத்து கொடுத்து விவசாயிகள்கிட்ட இருந்து கொள்முதல் பண்ணா ஆஹ் கொஞ்சம் நல்லா இருக்கும் சார்.
இரவில் பனிப்பொழிவு இருப்பதால் தினமும் நெல்லை காய வைக்க வேண்டிய நிலை ஏற்படுவதால் நெல் எடை குறைந்து வருவாய் இழப்பு ஏற்படும் என விவசாயிகள் கூறியுள்ளனர். இதனிடையே விரைவில் நெல் கொள்முதல் நிலையம் திறக்கப்படும் என்று அதிகாரிகள் கூறியுள்ளனர்.
ஈரோடு அருகே சீட்டு நிறுவனம் நடத்தி எண்பது கோடி ரூபாய்க்கு மேல் மோசடி செய்த நபரை கைது செய்து விசாரணைக்காக அழைத்துச் செல்லும் போது முதலீட்டாளர்கள் முற்றுகையிட்டதால் பரபரப்பு நிலவியது. சத்தியமங்கலத்தில் T R Karthi chit funds என்ற நிறுவனம் முன்வைப்பு தொகை கொடுத்தால் அதற்கு வட்டி கொடுப்பதாகவும் அந்த வட்டியை ஏலச்சீட்டில் முதலீடு செய்து கொள்ளலாம் எனவும் விளம்பரம் செய்துள்ளது. இதனை நம்பி ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பணத்தை கட்டி ஏமாற்றம் அடைந்துள்ளனர். இதனையடுத்து சீட்டு நிறுவனத்தின் உரிமையாளர் கார்த்தி மீது வழக்கு தொடரப்பட்டு போலீசார் தேடி வந்த நிலையில் அவர் நீதிமன்றத்தில் சரணடைந்தார். பின்னர் அவரை போலீசார் விசாரணைக்காக சீட்டு நிறுவனத்திற்கு அழைத்துச் செல்லும் போது முதலீட்டாளர்கள் முற்றுகையால் பரபரப்பு நிலவியது.
அந்த டிஆர் ஆஃபீஸில் வந்து முக்கிய ஆவணங்களை வந்து எடுத்துகிட்டு போயிருக்கிறாங்க. இந்த விசாரணைங்கிற பேரில் மேற்கொண்டு இந்த விசாரணை வந்து சீக்கிரமாக வந்து எடுத்து பொதுமக்களுக்கு வந்து அவங்களுக்குரிய பணத்தை வந்து திருப்பி தரணும்.
பணத்தை இழந்த முதலீட்டாளர்களுக்கு நீதிமன்றம் மூலம் தீர்வு கிடைக்கும் என போலீசார் விளக்கம் அளித்துள்ளனர்.
சென்னை மெரினாவில் குலுக்கல் முறையில் கடைகளை தேர்வு செய்யும் நிகழ்வினை மெரினா கடற்கரை வியாபாரிகள் புறக்கணித்தனர். தற்போது மெரினாவில் கடை வைத்துள்ள ஆயிரத்து நானூற்று பதினேழு வியாபாரிகளில் ஒரே ஒரு வியாபாரி மட்டுமே குலுக்கல் முறையில் நடைபெறும் நிகழ்வுக்கு வந்திருந்தார். ஆயிரத்து நானூற்று பதினேழு வியாபாரிகளின் டோக்கன் எண்கள் குலுக்கல் இயந்திரத்தில் போடப்பட்டு முன்னூறு கடைகளை தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றது. இதனை வியாபாரிகள் புறக்கணித்த நிலையில் நோட்டீஸ் வழங்கப்பட்டதன் அடிப்படையில் ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்ற முன்னாள் தலைமை நீதிபதி என் பால் வசந்தகுமார் முன்னிலையில் குலுக்கல் முறையில் கடைகள் தேர்வு செய்யும் பணிகள் நடைபெற்றது. தேர்வு செய்யப்படும் முன்னூறு கடை உரிமையாளர்கள் விவரங்கள் நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும். சென்னை மெரினாவில் முன்னூறு கடைகளுக்கு மட்டுமே உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. சென்னையில் ஆபரண தங்கம் விலை நேற்று மாலை சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் உயர்ந்த நிலையில் இன்று ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய் குறைந்துள்ளது. இருபத்தி இரண்டு காரட் ஆபரண தங்கத்தின் விலை நேற்று இரண்டு முறை உயர்ந்து சவரன் ஒரு லட்சத்து பதினெட்டாயிரத்து முன்னூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனையானது. இந்நிலையில் இன்று தங்கம் விலை கிராமுக்கு நூற்று தொன்னூறு ரூபாயும் சவரனுக்கு ஆயிரத்து ஐநூற்று இருபது ரூபாயும் குறைந்துள்ளது. சென்னையில் சவரன் இன்று ஒரு லட்சத்து பதினாறாயிரத்து எண்ணூறு ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் ஆபரண தங்கத்தின் விலை பதினான்காயிரத்து அறுநூறு ரூபாய். வெள்ளியின் விலை மாற்றமின்றி ஐந்தாவது நாளாக இன்றும் கிராம் முன்னூறு ரூபாய்க்கு வர்த்தகமாகிறது. சமூக ஊடகமான வாட்ஸ்அப் செயலிக்கு ரஷ்யா தடை விதித்துள்ளது. ரஷ்யாவில் பத்து கோடிக்கும் அதிகமானோர் அமெரிக்காவைச் சேர்ந்த மெட்டா நிறுவனத்தின் வாட்ஸ்அப் செயலியை பயன்படுத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஆனால் ரஷ்ய அரசின் மேக்ஸ் என்ற செயலியை மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்கும் வகையில் வாட்ஸ்அப்பை ரஷ்யா தடை செய்துள்ளது. இதற்கு விளக்கம் அளித்துள்ள வாட்ஸ்அப் நிறுவனம் ரஷ்ய பயனர்களின் தகவல் தொடர்புக்கு பாதிப்பை ஏற்படுத்த முயற்சிப்பதாகவும் தொடர்ந்து சேவை வழங்க அனைத்து வகையில் முயற்சிப்பதாகவும் கூறியுள்ளது. இதனிடையே ரஷ்ய பயனர்களின் தரவுகளை உள்நாட்டிலேயே சேமிப்பது, ரஷ்ய சட்டங்களுக்கு புறம்பான தகவல்களை நீக்க மறுப்பது, பயங்கரவாதம் தொடர்பான வழக்குகளில் பாதுகாப்பு அமைப்புகளுக்கு தகவல்களை பகிர மறுப்பதால் ரஷ்யா தடை விதித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேபோல் டெலிகிராம் செயலிக்கும் ரஷ்ய அரசு கட்டுப்பாடுகளை கடுமையாக்கியுள்ளது.
ஓய்வு பெற்ற I P S அதிகாரிக்கு எதிராக தாக்கல் செய்த வழக்கு தொடர்பாக Cricket வீரர் தோனி பத்து லட்சம் ரூபாய் செலுத்த சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டு I P L சூதாட்டத்தில் சென்னை அணி வீரர் தோனிக்கும் தொடர்பு இருப்பதாக ஓய்வு பெற்ற I P S அதிகாரி சம்பத்குமார் தனியார் தொலைக்காட்சி நிகழ்ச்சியில் தெரிவித்திருந்தார். தனது நற்பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தியதாக சம்பத்குமாருக்கு எதிராக நூறு கோடி ரூபாய் மான நஷ்ட ஈடு கேட்டு தோனி மனு தாக்கல் செய்தார். வழக்கை விசாரித்த நீதிபதி ஆர் என் மஞ்சுளா விவாத நிகழ்ச்சியின் பதிவை எழுத்து வடிவுக்கு மாற்றுவதற்கு கட்டணமாக பத்து லட்சம் ரூபாய் செலுத்த தோனி தரப்புக்கு உத்தரவிட்டார். இதையடுத்து வழக்கின் விசாரணை மார்ச் பனிரெண்டாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது.
இந்தியா அமெரிக்கா இடையே இறுதியாகியுள்ள வர்த்தக ஒப்பந்தத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சூழ்ச்சி ஒப்பந்தம் என்ற பதாகைகளை ஏந்தியபடி ஒன்றிய அரசுக்கு எதிராக எம்பிக்கள் முழக்கமிட்டனர். இந்த போராட்டத்தில் congress, இடதுசாரிகள், சமாஜ்வாதி உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பங்கேற்று கண்டன முழக்கம் எழுப்பினர். அமெரிக்காவுடனான இந்த வர்த்தக ஒப்பந்தத்தின் மூலம் ஏ ஐ தொழில்நுட்பத்திற்கு இந்தியர்களின் தரவுகள் தாரை வார்க்கப்படும் என்று congress குற்றம் சாட்டியுள்ளது. மேலும் அதானியின் வழக்கை காட்டி மோடியின் கழுத்தை அமெரிக்கா நெரித்துள்ளது என்றும் எதிர்க்கட்சிகள் குற்றம் சாட்டுகின்றன. ஒன்றிய அரசின் தொழிற்கொள்கைகளுக்கு எதிராக நாடு முழுவதும் தொழிற்சங்கங்கள் ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டன. இந்த போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவிக்கும் விதமாக நாடாளுமன்ற வளாகத்தில் எதிர்க்கட்சி எம்பிக்கள் போராட்டம் நடத்தினர்.
அமெரிக்க பாலியல் குற்றவாளி எப்ஸ்டீனை சந்தித்த ஒன்றிய அமைச்சர் ஹர்தீப் சிங் புரி இந்தியாவின் அவமானம் என்று congress செய்தி தொடர்பு பிரிவு தலைவர் பவன் கெரா சாடி உள்ளார். எப்ஸ்டீனை சந்தித்தது உண்மைதான் என்று புதனன்று கூறிய ஹர்தீப் சிங் புரி, ஐநாவின் பன்முகவாதத்திற்கான சுதந்திர ஆணையத்தின் செயலாளராக இருந்தபோது இந்த சந்திப்பு நிகழ்ந்ததாக விளக்கம் அளித்திருந்தார். தாம் எந்த தவறும் செய்யவில்லை என்றதோடு எப்ஸ்டீனை பிரதமர் மோடி சந்திக்கவே இல்லை என்றும் பூரி விளக்கம் அளித்தார். இந்த விளக்கம் தொடர்பாக கேள்வி எழுப்பியுள்ள congress மூத்த தலைவர் பவன் கெரா, எப்ஸ்டீனை பிரதமர் மோடி சந்திக்கவில்லை என்பது எந்த அளவுக்கு தங்களுக்கு உறுதியாக தெரியும் என்று கேள்வி எழுப்பியுள்ளார். தாங்கள் மோடிக்கும் எப்ஸ்டீனுக்கும் இடைத்தரகரா என்று கேள்வி எழுப்பியுள்ள பவன் கெரா, பாஜக தலைவர்கள் உள்ளே செல்ல எப்ஸ்டீனின் வாயிற்காப்பாளராக இருந்தீரா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். எப்ஸ்டீன் போன்ற ஒரு அசுரன் உங்களது மரியாதைக்கும் பட்டங்களுக்கும் தகுதியானவரா என்று வினவியுள்ள பவன் கெரா, நீங்கள் இந்தியாவுக்கு அவமானம் என்று சாடியுள்ளார்.
தமிழ்நாடு சட்டப்பேரவைத் தேர்தலுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து ஆய்வு செய்ய வந்துள்ள துணைத் தேர்தல் ஆணையர் குழு சென்னையில் ஆலோசனை நடத்தியது. சென்னை ஆரியபுரம் தனியார் விடுதியில் துணைத் தேர்தல் ஆணையர் பானுபிரகாஷ் தலைமையில் நடந்த இந்த கூட்டத்தில் தமிழ்நாடு தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் மற்றும் அதிகாரிகள் பங்கேற்றனர். வருமான வரித்துறை, காவல்துறை, சுங்கத்துறை உட்பட இருபது துறைகளின் ஒருங்கிணைப்பு அலுவலர்களும் கலந்து கொண்ட நிலையில் தேர்தல் பணிகள், மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரம் ஏற்பாடு, பாதுகாப்பு உள்ளிட்டவை தொடர்பாக பேசப்பட்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நாளை அனைத்து மாவட்ட தேர்தல் அதிகாரிகள், பின்னர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களுடனும் துணை தேர்தல் ஆணையர்கள் குழு ஆலோசனை நடத்தவுள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மேலும் ஒரு லட்சம் வீடுகள் கட்ட மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்து அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. வரும் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டின் ஊரகப் பகுதிகளில் எட்டு லட்சம் கான்கிரீட் வீடுகள் கட்ட இத்திட்டத்தை அரசு செயல்படுத்தி வருகிறது. இந்நிலையில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்திற்கு பதிலளித்து பேசிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழ் மேலும் ஒரு லட்சம் வீடுகள் கட்டப்படும் என்று அறிவித்தார். இந்த அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் நிதி ஒதுக்கீடு செய்த அரசாணை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அதன்படி மூன்றாயிரத்து ஐநூறு கோடி ரூபாயில் இருந்து முதற்கட்டமாக ஐநூறு கோடி ரூபாய் நிதியை விடுவிக்க உத்தரவிடப்பட்டுள்ளது. தமிழ்நாட்டில் கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடமிருக்காது என்று மதிமுக பொதுச் செயலாளர் வைகோ தெரிவித்துள்ளார். நெல்லையில் பேட்டியளித்த அவர், தமிழ்நாட்டுக்கு கூட்டணி ஆட்சி ஒத்துவராது என்று கூறிய முதலமைச்சர் ஸ்டாலினின் கூற்று நூற்றுக்கு நூறு சரி என்று தாம் வழிமொழிவதாக கூறினார்.
முற்போக்கு கூட்டணிக்கு தலைமை தாங்குகிற இயக்கம் அமைத்திருக்கக்கூடிய கூட்டணி மகத்தான வெற்றி பெறுவதில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும்பான்மை பெற்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னரும் திராவிட மாடல் ஆட்சியை ஆர் உயிர் சகோதரர் தளபதி ஸ்டாலின் தொடர்வார். கூட்டணி ஆட்சி என்ற பேச்சுக்கே இடம் இருக்காது. முதலமைச்சர் கூறியதுதான் நூற்றுக்கு நூறு சரி என்று நான் வழிமொழிகிறேன்.
கூட்டணி ஆட்சியில் மார்க்சிஸ்ட் கட்சிக்கு உடன்பாடில்லை என்று கூறியுள்ள கட்சியின் மாநில செயலாளர் பே சண்முகம், கூட்டணி ஆட்சி என்பது தேர்தலுக்கு முன்பாக சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடியது, அது தவிர்க்கப்பட வேண்டும் என்றார். மேலும் ராகுல், சோனியா, கார்கே போன்றோர் கூட்டணி ஆட்சி என்ற கருத்தை வெளிப்படையாக கூறவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். தேனி மாவட்டம் ஆண்டிப்பட்டியில் உள்ள மேகமலை அருவியில் நான்கு மாதங்களுக்கு பிறகு சுற்றுலா பயணிகள் குளிக்க வனத்துறை அனுமதி அளித்துள்ளது. கடந்த அக்டோபர் மாதம் பெய்த கனமழையால் மேகமலை அருவி பகுதிகளில் செல்லும் பாதைகளின் படிக்கட்டுகள், பாதுகாப்பு தடுப்புகள் சேதமடைந்தன. இதனால் அங்கு சீரமைப்பு பணிகள் நடைபெற்று வந்ததன் காரணமாக அருவியில் குளிக்க வனத்துறை தடை விதித்திருந்தது. இந்நிலையில் அருவிக்கு செல்லும் பாதைகள், படிக்கட்டுகள் சீரமைக்கப்பட்டு பாதுகாப்பு வளையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இதனையடுத்து சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது.